அடிக்கிற அடியில அவனுங்களும் தெறிக்கணும்.
ம் ம் அவ்வளோதான். வந்துட்டான் பார், வந்துட்டான். நிறுத்துனா அவனை.
அடாங்க நில்றா மயிறு.
ஏய் நில்றா.
டேய்
நோ போலீஸ்னா இவன்.
அவனையும் போட்டுற வேண்டியதுதான்.
டேய் ஏய்
நீ மாற அண்ணன் தானே?
நான் சொன்னல, அவனை போட்டு தள்ளுங்கன்னு சொன்னல. போலாமா?
ம் போலாம்ப்பா. பா, அம்மா வரல?
அம்மா இருக்கட்டும், நம்ம போகலாம்.
பிரபஞ்சத்தோட புனிதம் இயற்கைன்னா மனிதர்களுடைய புனிதம் காதல். ஜாதி, மதம், இனம் இதையெல்லாம் கடந்து உணர்வோட ஒற்ற ஒரு உறவுதான் காதல். இந்த புனிதமான அன்பை கொச்சப்படுத்துறதுக்குனே சில பேர் இருக்காங்க. பொண்ணு பிறந்தா குலதெய்வமா கும்பிடுவாங்க. அதே பொண்ணுக்கு காதல் வந்தா அவளை கொலையும் பண்ணுவாங்க. எதிர்பார்ப்புகளுடன் வருவது காதல் அல்ல, எதையும் எதிர்பாராமல் உணர்வோடு வருவதுதான் காதல். எல்லா ஜாதியிலையும் எதையாவது எதிர்பார்த்து பெண்களை காதல் செய்யற ஒரு கேடு கட்டவன் இருக்கத்தான் செய்றான். அதை வச்சு அந்த ஜாதியையே தவறா சுட்டி காட்டுறது மிகப்பெரிய தவறு. இந்தியாவுல அஞ்சு வருஷத்துல இருநூத்தி மூணு ஜாதி ஆணவ கொலைகள். எத்தனை உயிரிழப்பு இந்த ஜாதி வெறியால. இந்து திருமணச் சட்டத்தின் கீழ் சுயமரியாதை திருமணத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் இறுதியிலேயே கொண்டு வந்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்திய மாநிலம் இது. ஏராளமான கலப்பு திருமணங்கள் இங்கே நடைபெறுகின்றன என்பது வரலாறு. காதலின் புனிதத்தை அளிக்கிறது ஜாதி வெறியும் ஆதிக்கமும் தான். ஆதிக்கம்தான் என்னுடைய முதல் எதிரி.
சித்தப்பா கிட்ட பார்த்து பேசணுமா?
ஏய் வாடா இங்க. என்னடா வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க? தொலைச்சு முடிவா தொலைச்சு. ஜாக்கிரதை. ஏய் ஒழுங்கா ஊத்துடா மயிறு.
ம்.
ஏய் பையா, எங்க வீட்டுக்குள்ளே
மாறா!
வாடி என்கிட்ட.
இழுத்துட்டு ஓடுறியா?
அப்பா, ஓ என்னப்பா,
டேய் டேய் விட்றா அவனை.
மாறனை விட சொல்லுங்கப்பா.
யாருக்கிட்ட வந்து
ஐயோ ஐயோ அப்பா விட்டுருங்கப்பா அவனை. அப்பா மாறனை விட சொல்லுங்கப்பா.
ஓட்ட சாவுடா புண்டா மகன.
அப்பா
எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க தாசனை முன்னால நெஞ்ச நிமித்திட்டு நடப்ப.
அப்பா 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 விட சொல்லுங்கப்பா.
ஏண்டா குடிக்க கஞ்சி இல்லாத பையனுக்கு எங்க வீட்டு பொண்ணு கேக்குதோ?
அப்பா ஐயோ அப்பா விட சொல்லுங்கப்பா. அப்பா மாறனை விட சொல்லுங்கப்பா.
காதலிச்சது தப்பா?
காதலிச்சது தப்பு இல்லடா, அவன் என்ன ஜாதின்னு பார்க்காம பழகுறதுதான் தப்பு.
எல்லா ஜாதிக்காரனும் விவசாயம் பண்ணி விளைய வைக்கிறான். எந்த ஜாதிக்காரன் விளைய வச்சதுன்னு பார்த்தாடா திங்கிற பரதேசி.
கையை கட்டி நிக்கிற பையன் எதுக்கா பேசுற? வாயிலே குத்துங்கடா ஆயோலி.
அப்பா மாறனை விட சொல்லுங்கப்பா, இல்லைன்னா நான் செத்துருவேன்ப்பா. விட சொல்லுங்கப்பா.
கண்ட பயகுடி படிக்கிற
டேய் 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 வளரு வளரு.
செத்து தொலைடி.
ஏண்டா ஜாதி ஜாதின்னு பேய் புடிச்சு திர்றீங்க? ஜாதி வெறி புடிச்ச நாய்ங்களா?
கொத்தா பிச்சை எடுத்துங்கிற பையனி எங்க உனக்கு வர நினைக்கிறியா?
டேய் கிருஷ்ணா, இந்த நாயை அறுத்து வீசுடா.
இல்ல, இவனை என் கையால நெரிச்சு கொல்லணும். ஏய்,
டேய், நான் வேற ஜாதி தான்டா, அதுக்கு என்னடா இப்போ? டேய், உங்களை விட என்னடா குறைஞ்சிட்டோம்? நான் தாழ்ந்தவன் இல்லடா, தாழ்த்தப்பட்டவன். வாடா.
இந்த உலகத்தையே கட்டி ஆண்ட ஆண்ட பரம்பரடா.
வாயமுறம் மயிறு, ஆண்ட பரம்பரை பரம்பரைன்னு என்னதானா பிரச்சனை உங்களுக்கு? சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துல இது மூவர்ண கொடி இல்ல நாலு வண்ண கொடின்னு கருத்தா பதில் சொன்னா என் ஜாதி என்னன்னு பாக்குறான். படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடி போனா நான் வாழ்ற இடத்த பாக்குறான். உங்களுக்கெல்லாம் என்னதான்டா வேணும்? பெத்த மக செத்தாலும் பரவாயில்ல, உன் ஜாதி தான் பெருசு நினைக்கிற நீ மனுஷனே இல்லடா. ஒண்ணு
எங்க ஜாதி பொண்ணு மேல கை வச்சல செத்து தொலை நாய.
இந்த ரெண்டு நாய்களையும் கல்ல கட்டி தூக்கி காவிரி ஆத்துல வீசுங்கடா.
அப்போ மாறனையும் மலரையும் கொன்னது நீங்கள் தான். ம், அப்போ தாசியும் கிருஷ்ணையும் பிடிச்சா வேலை முடிஞ்சுது. ம்.
நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. உலகியல் நிலையை வெறுத்து துறவு பூண்டவர் எல்லோரையும் விட கொலையை வெறுத்து கொல்லாமை கடைபிடிப்பவரே சிறந்தவராவார்.